டி கார்த்திக், கவி, இதெல்லாம் உங்கள் வேலை தானடா? என்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களாடா? நானே எப்படி அவளை ஃபேஸ் பண்ண போகிறேன்னு தெரியாமல் இருக்கேன். இதில் இந்த டெக்கரேஷன் வேற எரியிற விளக்குல எண்ணெய் ஊற்றுற மாதிரி. இருங்கடா, உங்களுக்கு இருக்கு. என்ன பண்ணலாம்? ஜீவி சொன்ன மாதிரி பொறுமையாக எடுத்து சொல்லலாமா? அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவாளா? இல்லை கார்த்திக் சொன்ன மாதிரி பட்டுன்னு காலில் விழுந்துருவோமா? என்ன பண்ணுறது? டே ஜெய், ஹோன் எல்லாமே இப்படி ஆயிடுச்சாடா?
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஐயோ, வந்துட்டாளா?
கருவாப்பையிலே பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரியா இருக்க. இனிமே தாண்டா உனக்கு இருக்கு.
என்ன சத்தத்தையே காணோம்? திரும்பி பார்க்கலாமா?
அத்தான், அத்தான்.
அத்தானா?
ஏங்க ஏங்க அத்தான்.
நம்மளை தான் கூப்பிட்றாளா? நம்மளை தவிர்த்து இங்கே வேற யார் இருக்கா? திரும்பி பார்ப்போம்.
கருவாப்பையில தேம்புறானா பாரு. ஏன்?
கண்மணி.
பரவாயில்லையே, நம்ம நினச்சதை விட பயப்பில்ல பயத்தோட தான் இருக்கு. முத்தமாக கொடுக்குற, சொல்ல சொல்ல கேட்காம. இனிமே நீ நினச்சாதே பாப்பியாடா? உனக்கு இருக்குடி, இரு.
கண்மணி, என்ன சொல்லி கூப்பிட்ட?
வாய் டைப் அடிக்குது. கருவாப்பையில ஏன் கேட்கலையா? உங்களை தான் அத்தான். எந்திரிச்சு நில்லுங்க.
ஏன், எதுக்கு எந்திரிச்சு நிற்கணும்? என்னாச்சு?
அது அது வந்து உள்ள வந்த உடனே உங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க சொன்னாங்க, அதுக்காக தான். எழுந்திருக்க முடியல பரவாயில்ல, உக்காந்துக்கோங்க, நான் உங்கள் காலை தொட்டு கும்பிடுறேன்.
என்ன அப்படி பார்க்குறீங்க?
பரவாயில்லையேடா, இந்தியன் கல்ச்சரில் அதுவும் தமிழ் பொண்ணுங்கெல்லாம் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் பேச்சு கேட்டுட்டு அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கோமே. அந்த மாதிரி கேட்டகிரியா நம்ம கண்மணி? நான் கூட பயந்துட்டேன், எங்கே நம்மளை எதுவும் சொல்ல போகிறாளோன்னு. பரவாயில்லையே, காலெல்லாம் விழுகிறேன்றா. ச்சே, நான் தான் தேவையில்லாம பயந்துட்டேன் போல.
யோசனை ரொம்ப தீவிரமாக இருக்கு. அப்படி என்னதான் யோசிப்பா கருவாப்பைய?
ஐயோ, பக்கத்துலலாம் வராளே.
ம்.
என்னது?
ம், பாதாம் பால்.
எதுக்கு?
ம், நான் அடிக்கும் போது நீ தாங்கணும்ல, அதுக்கு தான் உங்கள் அம்மா முன்னாடியே தெரிஞ்சு பையன் எனர்ஜெட்டிக்காக இருக்கட்டும்னு பாதாம் போட்டு நல்லா மசாலா பால் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. முட்டா பையல.
உட்காரு.
இப்போ சொல்லணும்னு தோணுச்சு, உக்காந்துட்டா போச்சு. பால்.
ஆ?
இல்லை, காலில்.
ஏன் நோனோ, அதெல்லாம் வேண்டாம். யார் சொன்னா உனக்கு அப்படிலாம் பண்ண சொல்லி?
தப்பிச்சேன் மமனே. காலை விழாது சொல்லியிருக்கணும், அப்புறம் இருந்திருக்கும்டா உனக்கு. கொஞ்சம் நேரம் கழிச்சு ஸ்டார்ட் பண்ண வேண்டியதை இப்பயே ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன்.
நீ முதல்ல உட்காரு.
பார்க்கறதுக்கு அப்பாவி மாதிரி வச்சிருக்க மூஞ்சி எங்கடா வாங்கினேன்? இப்படி தானே நீ ஏமாத்தின. இனிமே ஏமாற்ற முடியாதுடி. ஏமாந்தா அவ்வளோதான். நான் காலேஜ் முடிக்க வரையும் உனக்கு தண்டனை தண்டனை தான். சொல்ல சொல்ல கேட்காம பண்ணில 2 வருஷத்துக்கு பக்கத்தில் கூட வரக்கூடாது.
ச்சே, நம்ம தான் நினச்சி பயந்துட்டு இருந்திருக்கோம். நம்ம நல்லா தெளிவாக தான் இருக்கான். ஏதாவது பீட்டை போட்டு பார்க்கலாம் எப்படி மைண்ட் செட்டில் இருக்கான்னு.
சார் ரொம்ப அமைதியாக இருக்காரு. என்ன இந்த அமைதிக்கு பின்னாடி இருக்கு?
கண்மணி.
இந்த வாங்க சொல்லுங்க தான்.
ஐயோ, இவ வேற அத்தான் அத்தான்றாளே, எனக்கு என்னமோ பண்ணுதுடி. என்னடி இதெல்லாம்?
ரொம்ப அமைதியாக இருக்கீங்க, என்ன விஷயம்?
பரவாயில்லையே, ஃபுல் ஃபார்மில் இருக்கா போல. நம்ம தான் அவுட்டா? டே ஜெய், இனியும் வெயிட் பண்ணாதடா, நீ யாருன்றதை காமி.
ம்.
ம், அது நீ இந்த ரெட் கலர் சாரியில் இந்த பூவை, இதோ இந்த தாலி, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி செம்ம க்யூட்டாக இருக்க. ஐயோ, என்ன வெக்கமா?
வெக்கத்துக்கே வெக்கம் வரும் மேனி முழு பௌர்ணமி.
ஏ நோ நோ கண்மணி, ம், கான்ஃபிடண்ட்டாரு. இப்படிலாம் பண்ணி ஏதாவது பண்ண தான் ட்ரை பண்ணுவான். உள்ள எவ்வளோ கான்ஃபிடண்ட்டோட வந்தேன், திடீர்னு என்னாச்சு உனக்கு? கண்மணி, கான்ஃபிடண்ட்டை விடக்கூடாது. நோ.
ஹலோ.
மசாலா பால் குடிங்க.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
இல்லை, ஃபஸ்ட்டு காலவெல்லாம் சொன்னாங்க. உங்களோட பெருந்தன்மையால் அதை வேணான்னு சொல்லிட்டீங்க. இப்போது பாலையாவது குடிங்க, என்னோட ஆசைக்காக, ப்ளீஸ்.
ஏய் நோ, ஏன் ப்ளீஸ்லாம்? நான் குடிக்கிறேன்.
குடிங்க.
உனக்கு?
நான் ஆல்ரெடி குடிச்சிட்டேன்.
ஓ அப்படி. ம்.
ஏதோ தைரியத்தோடு உள்ளே வந்துட்டேன். சொல்லிடுவேனா? நோனு கண்மணி, படிக்கணும், அது மட்டும்தான் மைண்டில் இருக்கணும். தப்பில்லை, அப்புறமா சொல்லி புரிய வச்சுக்கலாம். இப்போ என்ன தேவையோ அதை மட்டும்தான் பேசணும். கொஞ்சம் அடாவடியாக தான் இருக்கும், பரவாயில்ல, நம்ம ஜெய் தானே, அப்புறமா பார்த்துக்கலாம். அப்படி சொல்லணுன்னா இந்த கருவாப்பாய் மண்டையில் ஏறாது, அப்புறம் எனக்கு தான் ப்ராப்ளம். சாரிடா.
கண்மணி.
உன்ன
ஏய், என்னடி அடிக்கிற?
அடிக்காம முத்தம் கொடுக்கணுமோ? வலிக்கிறது தான் அடிக்கிறது.
ஆ, வலிக்குதுடி. ஏய் காதுக்கு வலிக்குதுடி. ஏய். ஏன்டி இவ்வளோ நேரம் நல்லா தானே போயிட்டு இருந்தது, திடீர்னு என்னாச்சு?
ஜெய், நான் உள்ளே வரும்போது கோவமாக தான் வந்தேன். ஆனால் உங்களை பார்த்த உடனே சரி கோவமெல்லாம் சொல்ல வேண்டாம், பக்குவமாகவே எடுத்து சொன்னால் புரிஞ்சுப்பாங்கன்னு கொஞ்சம் சாஃப்டாக மாறினா. ஆனால் நீங்கள் அதை அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு மறுபடியும் தப்பு பண்ணுறீங்கல்ல?
கண்மணி.
காலையில் நான் எவ்வளோ சொன்னேன் கேட்டிங்களா? ம், இப்போ பாருங்க என்ன நடந்திருக்குன்னு. நான் எப்படி எங்கள் அம்மா அப்பா அண்ணா இப்போ ஒன்றும் சொல்லலை. நாளை பின்ன பார்க்கும்போது அவங்கள எப்படி ஃபேஸ் பண்ணுவேன்? உங்களுக்கு என்ன? நீங்கள் பாட்டுக்கு ஜெய், என்னை பேச வைக்காதீங்க.
கண்மணி, சாரி சொல்ல.
பேசாதீங்க ஜெய், எனக்கு கோவம் கோவமாக வருது. நான் ஆன்ட்டி கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். ஆன்ட்டி ஓகே தான் சொன்னாங்க. ஃபார்மாலிட்டிஸ்க்காக மட்டும்தான் இன்றைக்கி நம்ம ரெண்டு பேத்துக்கு இந்த ரூம். நாளைக்கு எனக்கு வேறு ரூம் தரேன் இருக்காங்க. நான் படித்து முடிக்க வரணும். நானும் நீங்களும் தனித்தனியாக தான் இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் அம்மாக்காக மட்டும்தான். ஆன்ட்டி கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன். ஆன்ட்டியும் ஓகே சொல்லிட்டாங்க.
கண்மணி, நான் அப்படிலாம் இல்லை.
நீங்கள் எப்படி வேணால் இருந்துட்டு போங்க. இது வரலும் உங்களுக்கு நான் நிறைய இடம் கொடுத்துட்டேன். அதனால தான் இங்கே வரையும் வந்திருக்கு. இனிமே என்னோட படிப்பை நான் பார்க்கணும். ஸோ நான் இப்படி இருந்தால் தான் முடியும். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் என்ன தப்பாக எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல.
சாரி.
நீங்கள் இங்கே படுத்துக்கோங்க, நான் அந்த சோஃபாவில் படுத்துக்கிறேன். ஓகே?
இல்லை பரவாயில்ல, நான் வேணா வெளில உள்ள ரூமில் படுக்கிறேன், நீங்கள் படுத்துக்கோ.
ஒரு நாள் தானே, பரவாயில்ல. நான் சோஃபாவில் படுத்துக்கிறேன், நீங்கள் எங்கள் பெட்டில் படுங்க.
எப்பா என்ன அடி! பட் இருந்தாலும் இவ்வளோ வயலன்ஸ் தேவையில்லை, அடிக்காமே சொல்லியிருக்கலாம்.
சாரி செல்லக்குட்டி, எனக்கு தெரியும்டா, வேறு வழி தெரியல. டக்குன்னு கோவம் வந்துச்சா, அதனால தான். ஆனால் இப்போ சாரி கேட்க மாட்டேன். கேட்டால் இந்த திருட்டு பையன் என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியும்.
சாரிடி, எனக்கும் புரியுது உன்னோட நிலமை. It's okay, sorry.
ரொம்ப லேட் ஆகிடுச்சு, டயர்டாக இருப்பீங்கல்ல, நீங்கள் இங்கே படுங்க. எனக்கும் டயர்டாக இருக்கு, நான் அங்கே போய் தூங்குறேன்.
ம். ஊரில் உலகத்தில் என்ன மாதிரி எவனுமே ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடி இருக்க மாட்டான்டா. மீனாட்சி, வா, எங்க உட்காரு.
இல்லை பரவாயில்ல.
வா.
அன்பே உன் ஒற்றை பார்வை அதை யாசித்தேன். கிடையாது என்றால் கிளி உயிர் போக யோசித்தேன். நான் தூக்கம் கெட்டு என்றுன்னை சந்தித்தேன். கடலும் நிலமும் அடிதீ கூட மாணிக்கத்தேரே உனை மலர் பூசித்தேன். என்னை நான் கிள்ளி எந்தான சோதித்தேன். இது போதுமே போதுமே, இனி என் கால்கள் வான் போகுமே. அழகு.
எத்தனை அழகு, கோடி மலர் அழகு, இன்றந்தன் கை சேர்ந்த.
அது வந்து அத்தை.
இரு இரு,
ம்.
அத்தை சொல்கிறதெல்லாம் அப்புறம் சொல்லலாம். நீ முதல்ல ரிலாக்ஸ் ஆகு. இது உன்னோட பெட்ரூம். உன் பெட்ரூம் எப்படி இருப்பியோ அந்த மாதிரி நீ இங்கே இருக்கணும். அப்படின்னா தான் நான் உன்கிட்ட பேசவே ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ம்.
புரியலையா? அதாவது உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம வாழ்க்கையில் பாதி நாள், I mean most of the days இங்கே தான். புரியுதா என்ன சொல்ல வரேன்னு? அதுவும் இல்லை, அதை விட ஒரு விஷயம், நீ நானும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். இனிமே உனக்கும் எனக்கும் எந்த ஒளிவும் மறைவும் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நீ இந்த விஷயத்தை நம்பி ஃபஸ்ட்டு ஃப்ரீ ஆகி என்கிட்ட பேசணும். பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் மற்ற விஷயம்லாம். நீ முதல் பேசு, அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். சரியா? பயப்படாத, ஒன்றும் பண்ண மாட்டேன். நான் சொன்னதெல்லாம் புரியுதா?
ம்.
மறுபடியும் தானா? என்ன தூக்கம் வருதா?
ஆ.
தூக்கம் வருதான்னு கேட்டேன்.
ம்ஹும்.
இல்லை, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? பேய் மாதிரி இருக்கனா இல்லை சிங்கம் கரடி புலி எப்படி?
ம்ஹும்.
எப்பாடா, ஒரு மனசு நிம்மதியாச்சு. வேற எப்படி இருக்கேன்? பிடிச்சிருக்கா? அப்போ பிடிக்கல அப்படிதானே?
இல்லை.
இல்லையா? பிடிக்கலையா?
இல்லை, பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா இல்லையா?
ம்.
ம், என்ன?
அது
இங்க பாரு, நீ என்கிட்ட இதே கேள்வி கேட்டா நான் என்ன சொல்லுவேன்னு தெரியுமா?
ம்.
எனக்கு என் பொண்டாட்டியை ரொம்ப பிடிச்சிருக்க, என் பொண்டாட்டி தான் என்னோட உலகமே, I love you D பொண்டாட்டின்னு சொல்வேன். ஐயோ, ஹலோ மேடம், நான் ஒன்றும் உங்களாம் அதை சொல்ல சொல்லலை, என்ன கேட்டால் தான் சொல்லுவேன். என்னாச்சு? கண்ணா, என்னை கொடுத்து வச்சது அவ்வளோதான். மீனாட்சி, நீங்கள் படுத்துக்கோ, நாங்கள் சோஃபாவில் படுத்துக்கிறேன்.
இல்லை, அது வந்து
ம்.
பெரிய பொண்ணு, சித்தி, உமா அக்கா எல்லாரும்.
ம், வெளில இருக்காங்க. ஏன் அவங்க கூட போய் தூங்கணுமா?
ஐயோ, அது இல்லை.
பின்ன என்ன, அவங்க இங்கே வந்து தூங்கணுமா? நான் வெளில போட்டுமா?
ஐயோ அத்தா, அது
இன்னும் ஒரு ஏக்கம் என்ன, தொடக்கூடாதா?
உன்னை தொட வெள்ளம் என ஓடாதா?
முன்னழகும் பின்னழகும் ஆட இளமையொரு முத்திரையை வைப்பதற்கு உன்னை விட்டே உசுள் கோயில் கட்டி பொன்ன கொரு வச்சு கொண்டே.
என்னது?
அது அது வந்து
சரியா கேட்கல, மறுபடியும் சொல்ல. மீனாட்சி, இன்னொரு தடவை சொல்ல, என்ன கூப்பிட்ட?
அதான் அத்தா.
அத்தான் வருவாக, ஒரு முத்தம் கொடுப்பாக, வெக்கம் கூச்சம் அதை அள்ளி ருசிப்பாக. பாசத்தினால் சொன்னால் இருப்பாக, மனசாத்தத்தான்
அப்புறம்?
அது வந்து பெரிய பொண்ணு சித்தி உமாக்கா ரெண்டு பேரும் நைட்டு தூங்க தூங்க.
தூங்க தூங்காம என்ன? தூங்காம
அது வந்து
தூங்காம பேசிட்டு இருக்க சொன்னாங்களா? ம், என்ன சொல்லு, ஏதோ சொல்ல வந்தேன். தூங்க வேண்டாம் அப்புறம் என்ன பண்ண சொன்னாங்க? இப்படி அமைதியாக இருக்க சொன்னாங்களா? என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க?
அது வந்து
இங்கே பாரு, தூக்கம் வருதுன்னா எங்கே படுத்துக்கோ, நான் போய் சோஃபாவில் தூங்குறேன்னு சொல்லிட்டேன். ஏதோ மேடம் சொல்ல ட்ரை பண்ணுறீங்க, ஆனால் என்னன்னு எனக்கு புரியல. என்ன சொன்னாங்க? பெரிய பொண்ணத்தை என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க? ம், தூங்க வேண்டாம்னு சொன்னாங்களா? ஏன் என்ன பண்ண சொன்னாங்க? மீனுக்குட்டி, மீனுக்குட்டி, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கலாம் வேண்டாம். மேடம்க்கு என்னைக்கு ஓகேவா இருக்கோ அன்னைக்கு பார்த்துக்கலாம். ஓகே, நீ ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ் ஆகு, அதுக்கப்புறம் என்கிட்ட ஃப்ரீயாக பேசு, அப்புறமா மற்றதெல்லாம் பார்க்கலாம். சரியா? நீயும் நானும் இப்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், புரியுதா உனக்கு? ஸோ இது என்னைக்குனாலும் எப்போனாலும் நடக்கலாம். சரியா? இப்போது டயர்டாக இருப்பேன், போய் தூங்கு.
அது அது வந்து காலையில் கேட்டால் என்ன சொல்கிறது?
என்ன பண்ணுன்ற?
அது வந்து
காலைல என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இப்போ போய் லைட் ஆஃப் பண்ணிட்டு மேடம் பெட்டில் வந்து படுத்துக்கோங்க, நான் சோஃபாவில் படுத்துக்கிறேன்.
ம்.
கள்ளி ஓகே சொல்கிறாள் பாரு, கிஸ் கூட கிடையாதா? இதான் ரொம்ப ஓவர்டி. எவனுமே ஃபர்ஸ்ட் நைட் இப்படி கொண்டாடி இருக்க மாட்டான். ம், எனக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான். எங்கே போகிற? இங்கே தானே இருப்பேன், பார்க்கலாம். நீ ஏன் வந்து என்கிட்ட சொல்லுவேன். போங்க.
கை அது
ஆ போதுமா?
ம்.
மேடம் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டேன், அப்புறமா தூங்குங்க. இவ்வளோ ஹெவியாக தூங்குனீங்கன்னா தூக்கம் வராது.
ம்.
சரி, நம்மளுக்கு முடிஞ்சது இந்த பால் தான். பாலையாவது குடிச்சிட்டு படுப்போம்.
லைட் ஆஃப் பண்ணட்டுமா?
யா ஷோ.
ஆ ஆ அம்மா பள்ளி சோ பள்ளி
மீனா.
பள்ளி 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 போயிடுச்சா?
ஆ இல்லை, இன்னும் போகலை.
ஏய் போலீஸு, திருட்டுத்தனம் பண்ற? எப்பா முடியலடா டேய். இருந்தாலும் இன்னும் அவளோட பெர்மிஷன் இல்லாமல் இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப தப்பு. டேய், ஒரு போலீஸ்காரன் வந்துட்டு இப்பெல்லாம் மட்டும் திருட்டுத்தனம் பண்ணுவேன்? நோ நோ.
பள்ளி போயிடுச்சா?
ம் ம் போயிடுச்சு, பள்ளி போயிடுச்சு. ஏ மீனு,
வருவானே ஒரு முத்தம் கொடுப்பானே, உன் அச்சம் வெட்கம் கூச்சம் அது
பாட்டு ஒரு பாட்டு புது பாட்டு இசை போட்டு முந்தானை தந்தானம் பாட.
பள்ளி போயிடுச்சுடி.
எனக்கு பயமா இருக்கு.
பயமா இருக்கா? எனக்கு தாண்டி பயமா இருக்கு. ஏன்டி இப்படி என்ன உசுர் பேத்துற? இங்கே பாரு, இன்னும் கொஞ்ச நேரம் இப்படி இருந்தேன்னு வச்சுக்கோ, வேற ஏதாவது நடந்துடும். இங்கே பாரு, நான் பார்த்தேன், பள்ளி போயிடுச்சு போயிடுச்சு. நீ போய்.
ஆஹா, இல்லை, நம்ம ரெண்டு பேருமே பெட்டில் படுத்துக்கலாம். நான் மட்டும் தனியாக படுக்க மாட்டேன். பள்ளி மறுபடியும் வந்துடும்.
ஐயோ, ஏன்டி இப்படி என்ன படுத்துற? புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே, என்ன சொல்றது? இல்லைடா, இங்கே பாரு, பள்ளி போயிடுச்சு. நான் இங்கே சோஃபாவில் படுத்துக்கிறேன், நீ பெட்டில் படுத்துக்கோ.
இல்லை, பயமா இருக்கு.
மீனும் சொன்னா கேளு, ரெண்டு பேரும் பெட்டில் படுக்கலாம், சரியாக வராது. நீ பெட்டில் படுத்துக்கோ, நான் சோஃபாவில் படுத்துக்கிறேன்.
டியூப்லைட், டியூப்லைட், இதை விட எப்படி நான் உனக்கு சொல்கிறது? நீ எப்படி போலீஸ் வேலைக்கு வந்த? டியூப்லைட்.
நான் வேணும்னா நீ தூங்க வரவும் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கேன். ஓகே வா.
வெளிச்சு இப்படி தான் திருடனையும் கண்டுபிடிப்பேன். மூஞ்ச பாரு, நீ எல்லாம் வேலைக்கு ஆக மாட்டேன். அதை வந்து பாட்டி.
பாட்டி? பாட்டிக்கு என்ன?
பாட்டி, நான் ரூம்குள்ளே வரும்போது சீக்கிரமாகவே குட்டி கண்ணனாவது குட்டி மீனாட்சியாவது 10 மாசத்துல வேணும்னு கேட்டாங்க.
அதுக்கு இப்போ புரியல.
உங்களுக்கு என்னதான் புரிஞ்சிருக்கு? இது புரிய போகுது. எனக்கு தூக்கம் வருது, நீங்கள் போய் சோஃபாவில் படுங்க, நான் பெட்டில் படுத்துக்கிறேன்.
மீனாட்சி,
தூக்கம் வருது, விடுங்க.
மீனுக்குட்டி, உனக்கு ஓகேவா?
அது
தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும். இன்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். மழை இல்லாமலும் தென்றல் சொல்லாமலும் நம் நெஞ்சுக்குள் இப்போது லட்சம் பூ மலரும். குளிருது குளிருது உயிர் குளிருது காதல் உறவாடி.
உன்னாச்சு காதல் நெஞ்சில் உண்டா கண்ணில் இன்று உள்ளாச்சு அதிலே.
என்னோடு இருக்கையிலே நீ உதட்டு வழி உசிர் கசிய உன்னால சில முறை இறக்கவும் சில முறை பிறக்கவும் விரல வச்சு அழுத்திய கழுத்துல கொளுத்திய வெப்பம் இன்னும் மாமாங்க சின்ன மாமாவை தேடி மூச்சுக்கே மூச்சு வாங்க.
முழுதும் வாழும் கனவை கண்ணில் வைத்து தூங்கினேன். காலை விடிந்து போகும் பிடிக்க ஏங்கினேன். பெண்ணே, உந்தன் ஞாபகத்தை நெஞ்சில் சேர்த்து வைத்தேனே. ஒன்று என்னை தாக்க, யாரோ உன்னை பார்க்க, சுற்றி எங்கும் நாடகம்.
கனவே உனை வந்து சேர நான் இங்கு வரம் ஒன்று கேட்டேன்.
உலகத்தில் எத்தனை பெண் உள்ளது, மனம் ஒருத்தியை மட்டும் கொண்டாடுது.